2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெருண்டிச்சம்மா தாயை வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் மணிகண்டராஜை வணங்கி வாங்க. மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலன் போகலாம். ஓகேங்களா? இந்த கோச்சார பலன் எப்படி நீங்கள் எடுக்கிறீங்க மீனராசி நேயர்களுக்கு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தை ஜனனமானவனை எப்படி அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடத்தை வைத்து நம்ம எப்படி நம்ம அந்த ஜாதகத்தை அமைச்சு பலன் பார்க்குறோமோ, அதுபோல தான் இந்த மாதங்களில் உங்களுக்குன்னு உண்டான கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு எந்தெந்த கிரகம் எந்தெந்த பாவகத்தில் எந்த சாரம் வாங்கி போகிறாங்களோ, நட்சத்திர சாரத்தில் பயணிக்கிறாங்களோ, அதை மையமாக கொண்டு தான் கணக்கிட்டு தான் அந்த வரைபடத்தை பார்த்து நம்ம பலன் சொல்கிறோம். ஓகேங்களா? அதை எஸ்ஆர் மைனஸ் சொல்கிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனராசி நேயர்களே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா விரைச்சனி போயிட்டுருக்குது, உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்குது. அந்த விரைச்சனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த போதிய விரயத்தையும் போதிய அலைச்சலும் உபயோகம் கொடுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் வந்து திருநள்ளாறு குச்சனூர் போகிறது, சனிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னாக்கா எள், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இரும்பு டப்பாவில் நல்லெண்ணெய், சுத்தமாக நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா எள்ளு பொட்டணத்தை நீங்கள் ஊற வச்சு நீங்கள் வந்து ஒன்று சனி ஓரையில் அல்லது இல்லை பொதுவான சனிக்கிழமை பொதுவான நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தீபம் போட்டுவாங்க. காகத்துக்கு எள் கலந்த சாதம் வைங்க. எள் கலந்த சாதம், தயிர் கலந்த சாதத்தை அவங்க நெய்வேத்தியம் பண்ணிட்டு வாங்க சனீஸ்வர பகவானுக்கு. ஊனமுற்றவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொண்டி முடவர்களுக்கு, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அனாதை குழந்தைங்களுக்கு, அனாதை ஆசிரமத்துக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உணவு தானம், உடை தானம் பண்ணுறது நல்லதுங்க. இது மாதிரி நிறைய அமைப்பு சொல்லலாங்க. சொன்னால் டைம் பத்தாது. இதுக்கே வந்து ஒரு நிமிஷம் ஓடி போச்சு, 30 செகண்ட் ஓடி போச்சுன்னா ரைட், ஓகே. சரி, அடுத்தது பதிவு மேலும் நேர்முகம் பார்த்து பேசிக்கலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இப்போ இதுக்கு யாருங்க அதிபதி? ஓகேங்களா? 1 கூடையவன் 10 கூடையவன் குரு தான் அதிபதி. அப்போ இந்த ராசி அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாந்துக்கு 3ல் ராசிக்கு, அதாவது வந்து ராசி அதிபதியும் 3 கூடையவனும் சுக்கிரனும் பரிவர்த்தனையில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த 1 கூடிய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாந்துக்கு 3ல் ராசிக்கு ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அதாவது ரோகிணி 3ஆம் பாதத்தில் என்ன எப்படி பயணிக்கிறார்? 3ஆம் பாதத்தை வக்கரமாய் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். அப்போ 10 கூடையவன் தனுசு குரு பார்த்தீங்கன்னா தனுசாந்துக்கு 6ல் ராசிக்கு 3ல் அதே அமைப்பு பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2 கோடி 9 கோடி செவ்வாய் பகவான். அப்போ 2 கோடி மேசவா பார்த்தீங்கன்னா தனுசாந்துக்கு 3ல் ராசிக்கு 4ல் மிதனத்தில், ஓகேங்களா? புனர்பூசம் 1ஆம் பாதத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா 1 கோடி 10 கோடி வக்கரப்பட்ட சாதத்தில் அவர் வக்கரப்படுறார் செவ்வாய் பகவான். ஓகேங்களா? அப்போ 2 கோடி 9 கோடி. அப்போ அவர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அமைப்பில் தான் நாலாம் இடம் மிதனத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 9 கோடியவன் பாக்கியாதிபதி சொல்லக்கூடிய விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாந்துக்கு 8ல் ராசிக்கு 4ல் மிதனத்தில் அதே பொசிஷன் பெறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 3 கோடி 8 கூடியவன். அப்போ 3 கோடி 8 கோடியும் பார்த்தீங்கன்னாக்கா பரிவர்த்தனை குரு அவரும் பரிவர்த்தனை இருக்கிறாங்க. அப்போ அந்த 3 கோடியும் பார்த்தீங்கன்னா தன் சாந்துக்கு 11ல் ராசிலேயே அமர்றார். அமர்ந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் சனியோட, அதாவது 11 கோடி 12 கோடி சாயத்தில் சாரத்தில் பயணிக்கிறார். அப்போ கூட உடனும் ராகு அதே சாரத்தில் அதே உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் ராகு பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். அப்போ 8 கூடிய இந்த துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு 6ல் ராசிக்கு 1லேயே அந்த 8 கூடிய சுக்கிர பகவானும் அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 4 கூடிய 7 கூடிய இந்த ராசிக்கு சுகாதிபதி அண்டு பாதகாதிபதி கலத்தரக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான், சுகாதிபதி சொல்லக்கூடிய மிதன புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 8ல் ராசிக்கு 11ல் மகரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திருவோணம் 1ஆம் பாதத்தில், அதாவது இந்த ராசிக்கு 5 கோடி சாரத்தில் அவர் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ 7 கூடையவன் தன் சாணத்துக்கு 5ல் ராசிக்கு 11ல் அதே அமைப்பு மகரத்தில் பெறுறார் திருவோண சாரத்தில். ஓகேங்களா? அப்போ அந்த 6 கோடி சொல்லக்கூடிய சூரியன் தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 11ல் அதே திருவோணம் 4ஆம் பாதத்தில் அதே அமைப்பு பெறுறார். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி வந்து ராசியாதிபதினு சொல்லக்கூடிய மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் உத்திரட்டம் 1ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கார். 7ஆம் பாதம் சொல்லக்கூடிய கன்னியில் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் உத்திரம் 3ஆம் பாதத்தில் போயிட்டுருக்காங்க. ஓகேங்களா? இப்போ பலனுக்கு போயிடலாங்களா? சரி, பலனுக்கு போயிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த காலகட்டங்களும் எது எப்படியும் நீங்கள் ஒரு முயற்சி எஃபோர்ட் நீங்கள் போடக்கூடிய சூழ்நிலை இருக்குமான்னு கேட்டாக்கா நீங்கள் எஃபோர்ட் நீங்கள் போட்டால் தான் அந்த காலங்களில் வின் பண்ணுவீங்க. அப்போது உங்களுக்கு சிறு பயணம் உங்கள் முயற்சிகள் அந்த காலகட்டங்களில், அதாவது சிறு பயணம் உங்களை தேடி வரும், முயற்சிகள் உங்களை தேடி வரும், உங்களை வந்து தூண்டும். அந்த தூண்டுறதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எஃபோர்ட் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த எஃபோர்ட் மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஜெயிப்பீங்களா? ஜெயிப்பீங்க. அப்போ தொழில் மூலியமாக, பேர் புகழ் பட்டத்து மூலியமாக, பட்டப்படிப்பு படிக்கிறவங்க பட்டப்படிப்பு மூலியமாக. ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோர்ட்டு ஊழியராக இருக்கிறீங்க, இப்போ அதாவது கோர்ட்டு கடை வச்சுக்கிறீங்க, கடை கண்ணி வச்சுக்கிறீங்க, இல்லை கோர்ட்டு குடியிருக்கிறீங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரிலாம் இருக்கிறீங்க, இந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நல்ல ஒரு எஃபர்ட் போட்டிங்கன்னா சிறப்பான பலன், சிறப்பான ஒரு அமைப்பு கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கும். ஏன் கோர்ட்டு அருகாமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு எதுக்கு என்னங்க இருக்குதுன்னு கேட்டாங்க, அதில் ஒரு கார தத்துவம். ஓகேங்களா? அதில் ஒரு சின்ன ஒரு பரிகாரம். ஓகே, இந்த மாதிரி கிரக அமைப்புக்கு அந்த மாதிரி அமைப்பில் இருந்தீங்கன்னாக்கா நல்ல வெற்றி ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல சிறப்பாக கொடுத்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பு கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அது உங்களுக்கு ஒரு வெற்றி மாலை சொல்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இளைய சகோதர சகோதரி அந்த காலகட்டம் நமக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு மாமனார் சாதத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் சிறப்பாக நம்மளுக்கு உதவக்கூடிய ஒரு தருணமாக அந்த காலகட்டம் இருப்பாங்கன்னு இருப்பாங்க. அதே மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு பொருளாதாரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லாபகரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டோம்னாக்கா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த மாதிரி பொருளாதாரத்தை பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து எப்படி பார்த்தாலும் நம்ம எப்படி ஒன்று ஈட்டக்கூடிய அளவு இருப்போம். சிலர் பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா நம்மளோட வலுவாக இருக்கிறாங்கன்னா அந்த அம்மாட்ட போய் நம்ம அணுகிறது. ஓகேங்களா? தாயாட்ட போய் அணுகிறது. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா வீடு வண்டி வாகனத்து மூலியமாக லாபம் பெறுறது, படித்த அந்த உயர்கல்வி படிப்பு மூலியமாக அவங்க வந்து வருமானத்தை பெறுறது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் இந்த மாதங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு எப்படிங்க இருக்குது? அப்போ வீடு வாடகை கொடுறது நல்லாயிருக்கும், வண்டி வாடகை கொடுறது நல்லாயிருக்கும், அதே மாதிரி வீடு கட்டி விடுறது நல்லாயிருக்கும், வீடு போக்கிட்டு விடுறது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? வீடு வந்து கைமாற்றி விடுறது நல்லாயிருக்கும். அது சம்மந்தப்பட்ட புரோக்கர் வேலை அனைத்தும் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு புரோக்கர் இது மாதிரி நில புரோக்கர் தான் இந்த காலகட்டமும் தேடி வரக்கூடிய, தேடி வந்து உங்களை நடத்துங்க செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்போடு வரும். இல்லை நாமளும் முயற்சி பண்ணி வாரண்டி போனாலும் நமக்கு அமைஞ்சிடும். ஓகேங்களா? அப்போ இதையே தொழிலாக பண்ணுறவங்க, கைமாத்துறவங்களும் சரி, அந்த பொருளை தொழில் பண்ணுறவங்களும் சரி, பேர் பார்ட்ஸ் வண்டி வாகன தொழில் பண்ணுறவங்களும் சரி, சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ உயர்கல்வி படிப்பு இந்த காலகட்டங்கள்லையும் அது ஒரு நிலையாக அதுக்கு படிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்க இல்லை அதை வச்சு தொழிலாக பண்ணுறவங்களுக்கு அது வருவாய் நல்லா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது இந்த வீடு வண்டி வாங்கினது மூலியமாக ஒரு லாபம் பெறுவீங்கன்னு நம்ம சொல்லியாச்சு. ஓகேங்களா? அந்த லாபம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குமான்னு கேட்டால் லாபம் பெறுவீங்க. ஆனால் அப்போ தான் அதுக்கு உண்டான விரயம் செலவு கொஞ்சம் ஓரளவுக்கு வரும். ஓகேங்களா? அப்போ நம்ம தூரத்தை பயணத்தை பயணிக்கிறோம், ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாறி மாறி இந்த வேலைகளை செய்கிறோம்னாக்கா பெருசாக பாதிப்பு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு நம்ம அதாவது நம்ம குழந்தைங்களாம் அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பாயிண்ட் இருப்பாங்கன்னா அவங்களோட எண்ணங்கள் கண்டிப்பாக அந்த காலகட்டங்கள்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்போம். இந்த காலகட்டங்கள் அவங்களோட ஆசைகள் எண்ணங்களை நிறைவேற்றி கொடுப்போம்னா கட்டாயம் நிறைவேற்றி கொடுப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்கள அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த 5 கோடி பார்த்தீங்கன்னா 6க்கு வந்துட்டார். பார்த்தீங்களா? இப்போ 6ல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ என்னங்க போகிற 3ஆம் மாதத்தில் போயிட்டுருக்காரு. ஓகேங்களா? சிம்மத்தில். அப்போ அந்த 5 கோடி 6க்கு வந்தோன்னா பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் 5க்கு 2ஆம் இடம் 6ஆம் இடம் வருமான ஸ்தானம். அப்போ வந்து பூரஞ்சாதத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ அந்த 3 கோடி 8 கோடி சாதத்தை தான் போகிறாங்க. அப்போ அந்த அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஏதோ ஒரு முயற்சி, அப்போ ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறது, சிறு பயணம் தூரத்து பயணம் அமைகிறது. ஓகேங்களா? அவங்க எப்படி வேணும் இந்த எஃபோர்ட் போட்டு தன்னோட வருமானத்துக்கு உண்டான முயற்சி பண்ணுவாங்க. ஓகேங்களா? அது உண்டான பாயிண்ட். அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த 4 கோடி 7 கோடி பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல தான் 5ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ நம்ம எப்படிங்க இந்த மாதிரி காலகட்டங்களில் அவங்களுடைய எண்ணங்கள் ஆசை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தானாக அமைஞ்சிடும். அதே மாதிரி இந்த அரசியல் தொடர்பு, மாந்திரிக தொடர்பு, ஜோதிட தொடர்பு, அதே மாதிரி அரசாங்க தொடர்பு, இந்த மாதிரி தொடர்பில் இருக்க அனைவரும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நல்ல ஒரு அமைப்பு வருமானா ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது தாயார் மூலியமாக, வண்டி வீடு வாகனத்து மூலியமாக, ஒரு கலதத்து மூலியமாக, கூட்டாளி மூலியமாக, சமூகத்தில் முக்கியமாக பிரமுகர் மூலியமாக உங்களுடைய எண்ணங்கள் லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பு இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு உண்டான ஒரு விரயம் இருக்குமானா சுப விரயம், அதுக்கு உண்டான சுப விரயம் இருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அதே வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன ஒரு பிரச்சனைக்கு வருமானம் கேட்டாக்கா வரக்கூடிய டாட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பெருசாக பயப்பட தேவையில்ல. அப்போ இந்த காலகட்டங்களில் இரண்டாவது திருமணத்துக்கு யோகம் சூப்பராக இருக்குது. அதே காதல் திருமணத்துக்கு யோகம் சூப்பராக இருக்குது. அதே இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்க நம்ம காலகட்டங்களில் காதல் திருமணம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏஜ் நல்லா சிறப்பாக அட்டன் ஆகிருக்கலாம். இந்த மாதிரி காதல் திருமணம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த காலம் சிறப்பாக இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் நம்ம குலதெய்வம் கோயில் போய் நம்ம ஒரு அவசியம் கொடுக்கறது, ஒரு வழிபடுறது இந்த காலகட்டங்களில் ஒரு மிக காலம் சிறந்தது. அதே இந்த காலகட்டங்களில் இனம் விட்டு இனம் திருமணம் நடக்கிறது இந்த காலகட்டங்களில் இழப்பு நடக்கக்கூடிய சூழ்நிலை இந்த சூழ்நிலை இருக்குங்க. அது தடை தாமதம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போ திருமண தடை, ராகு தோசைலாம் இருக்கிறவங்க இந்த காலகட்டங்களில் அதை நேர்முறை நிலை இந்த மாதம் கரெக்டான மாதம் மீனராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதங்களில் கழிக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் அப்பு நல்ல சிறப்பான பாயிண்ட் அப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு மூத்த சகோதர சகோதரிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது தன்னோட லாபத்தில் விரயம் பண்ணுவாங்க. தன்னோட சுகபோகத்தில் சுற்றுப்பயணம் இதெல்லாம் போகக்கூடிய அமைப்பு இருப்பாங்கன்னா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பாங்க. அதே மாதிரி நண்பர்களும் சரி, உங்கள் மூத்த சகோதர சகோதரம் சரி, ஓகேங்களா, இந்த மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வருமானம் இருக்குது, அவங்க பெறக்கூடிய லாபமும் இருக்குது, அது ஒன்றா விரயமும் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இரண்டாவது திருமணம் இப்போ ஆல்ரெடி பண்ணிருக்கிறவங்களாம் பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சுற்றுப்பயணம் சிறப்பாக போகிறதுக்கு உண்டான அமைப்பு, அவங்களுக்கு ஒரு சுப விரயம் இருக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் புரியுதுனா இருக்குது. ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி இளைய சகோதரர் இந்த காலகட்டம் நம்மளுக்கு தேடி வருவாங்க, நல்லா முயற்சியோடு இருப்பாங்க, நல்லா எஃபெக்டோடு இருப்பாங்க. நம்ம முதல்ல நம்ம சொல்லியாச்சு. ஓகேங்களா? தொழில் வளம் கொஞ்சம் பார்த்து நிதானமாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதை சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோர்ட்டு சம்மந்தப்பட்ட தொழிலும் அது சொல்லியாச்சு. ஓகேங்களா? ரைட் நேயர்களே, இப்போ டைம் ஓடிட்டு இருக்குது. டைம் 10 நிமிஷம் ஆக போகுது. ஓகேங்களா? இதுதான் உங்களுக்கு மீனராசி பார்த்தீங்கன்னாக்கா இதுதான். இதுன்னு எவ்வளோ இருக்குது சொல்லலாம், ஆனால் டைம் பத்தாது. ஓகேங்களா? ரைட் நேயர்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோச்சார பலன் தான். ஜனகால ஜாதகத்தை வச்சு மேற்கொண்ட பலன் சிறப்பாக பலனை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் S ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.